நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு இலங்கையில நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டத்தில புதுக்குடியிருப்புல உடையார்கட்டு என்ற குளத்தில தான் நாங்கள் நிற்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு புதுசா வர்ற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு லைக் பண்ண வேணும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நண்பனோட ஒரு நேர்காணல் ஒன்றை நாங்கள் அதாவது வந்து நாங்கள் ஒரு சும்மா ஒரு நட்பு ரீதியான கலைத்திறமை வாய்ந்த ஒரு கலைஞன், அவரோட தான் நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமா பகிர்ந்து கொள்ள போறோம். அவர் எங்க இருந்து வந்திருக்கிறார், நாங்கள் இன்றைக்கு ஏன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், என்ன விடயங்களை நாங்கள் கதைக்க போறோம்ன்றதை வாருங்க உறவுகளே. இன்றைக்கு அவர் எங்க இருந்து வந்திருக்கிறார், எப்படியான சமூக பணிகளை செய்கிறார், எப்படி இந்த கலை பயணத்துக்குள்ள வந்து எப்படி உள்வாங்கப்பட்டிருக்கிறார், இன்று வரையும் இந்த கலை திறமைகளால தன்னால் முடிஞ்ச படைப்புகளை செய்து வர்ற அந்த வகையில தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போறோம். உடையார்கட்டு, அந்த உடையார்கட்டில் ஒரு சிறப்பு குளம். இந்த சிறப்பு குளத்துல தான் இன்றைக்கு விக்கியண்ணை நானும் ஒரு நட்பு ரீதியாக நாங்கள் கதைக்க போறோம். விக்கியண்ணா, நீங்கள் இன்றைக்கு எந்த நாட்டில இருந்து வந்திருக்கிறீர்கள் என்று எங்களை உறவுகளுக்கு சொல்லுவோம். முதல்ல
நான் நோர்வேலேருந்து
கலை பயணங்கள் சார்ந்துதான் நாங்கள் கொஞ்சம் விடயங்களை கதைக்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு நீங்கள் சிறு வயதிலிருந்து இந்த வயது வரைக்கும் நீங்கள் எந்த எந்த காலத்துல வந்து இந்த கலை பயணத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டீர்கள், உங்களுக்கு எப்படி இந்த ஆர்வங்கள் வந்திருந்தது கலைக்குள்ள போகணும்?
கலைன்னு நான் 88 பக்கம் நான் கலை இதில் இருக்கிறேன். எனக்கு இந்த குரு வந்து சுந்தரம் கே சுந்தரம் சொல்வார், குட்டி மாஸ்டர் வேலை. அவரோட தான் கலையை பயின்றேன். பிறகு இசைக்குழுக்களோடு சேர்ந்து வாசித்தோம். அப்புறம் காலப்போக்கில் அது கொஞ்சம் குறைந்து போக அப்படியே வேலை அப்படியே போய் திரும்ப சொந்த பாடல் செய்வதில் முயற்சி எடுத்தோம். இப்படி முயற்சி எடுத்து இப்போ காணொலியாக பாடல் செய்யணும்னு ஆசைப்பட்டு 2018 முதலாவது காணொலி பாடல் பன்னீர் குளமாக்கப்பட்டது. அதாவது ஒரு
ஊர்ல நலிவுற்று போயிருந்த, அதுக்கு முதல் இருந்த மக்களுடைய அந்த மரியாதையாக வழிநடத்தப்பட்ட மனிதர்கள் போருக்கு பிற்பாடு வாழ்கின்றார்கள்.
அந்த பாடல் நான் உருவாக்க காரணம் வந்து, அதாவது போர் நடந்து கஷ்டப்பட்டவர்களை பயணம் வைத்து எவ்வளவு செய்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாங்க என்ன வர்ணிப்போம், நாங்க எல்லாம் ஓடிட்டோம், நாங்க பொருளாதார அகதியா வந்துட்டோம் போல. ஆனா அதையும் தாண்டி அவர்கள் வந்து எல்லாத்தையும் கொடுத்து விட்டு ஒரு சுய இன்பம் கூட அனுபவிக்காத நபர்கள் கால் கை இல்லாமல் இருக்கின்றார்கள். நாங்களும் கணவரை கைவிட்டு விட்டோம். அதற்கு மேல அப்ப அவர்களை பற்றி ஒரு சிறந்த ஒரு பாடல் அடுக்கோன்னு தான் நம்ம அந்த பாடல் உருவாக்கப்பட்டது.
போரின் வலிகளை சுமந்து அந்த போரின் வலிகளை ஒரு ஆக்க வேணும், அதுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கணும் என்ற அந்த உணர்வு ரீதியாக அந்த காணொலியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.
அர்த்தத்தை கொடுக்கணும். ஒரு விழிப்புணர்வு தான் இது. காணொளி பார்த்து கன பேர் உதவி செய்திருக்கணும், அதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கணும். உண்மையான சம்பவம். அந்த அந்த வீரர்கள் எங்களுக்காண்டி எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள், உண்மையா மறக்க முடியாது.
செய்து
அதுல பெண் போராளிகள் செய்த தியாகங்கள்
நந்தி கடலோசைக்குள்ளே.
மிகப்பெரியது. அவர்களும் கஷ்டப்படுகிறார்கள். கணவன் இழந்த பெண் போராளி, கை கால் இழந்தவர்கள், கண் தெரியாதவர்கள் எல்லாரும் கஷ்டப்படுகிறார்கள். அப்ப அதுக்கான ஒரு உணர்வு கூடமான விழிப்புணர்வு பண்ணக்கூடிய பாடலை நீங்களா நடிச்சீங்க.
அந்த
தீட உலகினில் உறவில்லையா? உந்தன் ஆறாமனதினில் ஆறுதல் விதைத்திட இறை.
அந்த காணொலியாக அந்த பாடலுக்குரிய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி இருக்கிற காலகட்டத்திலும் தாங்கள் இப்படிப்பட்ட பாடல்களை எப்படி நீங்கள் திரும்பவும் அதே மாதிரியான இசையமைப்புகள் அல்லது காணொலிகள் வெளியீடு செய்வதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்?
உங்களோட பாட்டு வெளியிட்ட அப்புறம் கிட்டத்தட்ட 12 பாட்டு காணொலியா வெளியிட்டு இருக்கு. அதுல வந்து
மனசுக்குள்ள குடிசை.
அடிவானம் தெளிய கதிர் கண்ணில் தெரிய முடியாயிரவுகள் விடை பெறுமோ? இருள் போக்கி உங்கள் வலி தீர்க்க நாங்கள் திரியாயெறிந்தோம் நினைவில்லையோ? மனதினில் விரியுது நினைவுகள், எம் இதயத்தில் உதிரத்தின் உறவுகள். ஏமெனை மறந்தீரோ, எங்கள் நினைவினை துறந்தீரோ? ஏமெனை மறந்தீரோ, எங்கள் நினைவினை துறந்தீரோ? அடிவானம் தெளிய கதிர் கண்ணில் தெரிய முடியாயிரவுகள் விடை பெறுமோ?
இது கூட தாயன் சார்ந்ததும் இருக்குது.
பல்வேறுபட்ட அடையாளங்களோட எல்லாரும் எல்லா பகுதியையும் விரும்பக்கூடிய மாதிரியான ஒரு மனிதனுக்கு தேவையான விடயங்களை கவி வரிகளாக்கி பாடல்களாக்கி பாடல்களை இசையமைத்து ஒரு பெரிய அளவுல வந்து
யா, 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 ஆ, ஆ, யா,
மக்களுக்கான ஒரு விழிப்பூட்டலை வந்து செய்யலாம்.
யா.
என்னன்னா உதவி வழங்குறதுக்கு அப்பால வந்து இதுவும் ஒரு உதவிதான். ஒரு மனிதனை வந்து திருத்துவதற்கோ அல்லது ஒரு மனிதனை வந்து ஒரு வழியான வழிநடத்தல் செய்வதற்கோ அந்த இசை பயணம் வந்து மிகப்பெரிய பணியாற்றும். ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கவலையான நேரங்கள் எல்லாம் அந்த
அதே நேரம் உங்களுக்கு இன்றைக்கு 10,000 சப்ஸ்கிரிப்ஷன் கிட்ட வந்திருக்கேன் இல்லையா? அது வந்திருக்குது. உண்மையா வாழ்த்துக்கள் சரி. என்ன உங்கள் நேரத்தை எல்லாம் விட்டு எல்லா இடம் இந்த வெயிலுக்கு தெரிஞ்சு ஆக்களை கண்டுபிடிச்சு நல்ல உதவியை செய்யுது. உண்மையா வாழ்த்துக்கள்.
நிச்சயமா வந்து புலத்திலும் தாயத்திலும் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், விக்கி போன்ற மனிதர்கள், பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் நிலை மறைவாக இருந்தாலும் இந்த உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். மக்கள் இந்த போருக்கு பிற்பாடு பலவிதமான பாதிப்புல இன்றைக்கு இருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து இன்னும் விடுபடவில்லை. தங்களுடைய இசையமைப்பு துறை, கலைத்துறை மூலம் வந்து எங்களுடைய மக்களை வளர்த்தெடுக்கலாம். அதே மாதிரி புலத்திலேயும் தாயத்திலும் வாழுகிற உறவுகள் பல கலைஞர்களை ஊக்குவிக்க முன்வர வேண்டும். அவர்களுக்கான தொழில்நுட்ப வசதிகளை செய்து கொடுக்கணும். இன்னைக்கு விக்கி அண்ணன் வந்து என்னுடைய நெருங்கின நண்பனா இருக்கிற 2 ஆண்டுகளுக்கு மேலாக நோர்வேல இருந்து எனக்கு பல உதவிகளை வழங்குகிறது. அந்த வகையில தான் இன்றைக்கு நேருக்கு நேர சந்திக்கிறோம்.
இன்னைக்கு நேரம் சந்திக்கிறோம். உண்மையா மோகம் நண்பர்களாக தான் இருந்தோம்.
அந்த நாள் நினைவுகள் மாறாது, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. அந்த பாடலுக்கான அர்த்தத்தோட நாங்கள் இன்றைக்கு விக்கி வந்து எங்களுடைய சிறப்பு நேர்காணலை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர குளம் விக்கி எங்களுடைய இன்றைய நாடு வந்து பகிர்ந்து கொண்டு இன்னும் உங்களுடைய தாயத்துல வாழுற கலைஞர்களுக்கு ஒரு உந்து சக்தியை நீங்கள் தந்தீர்கள். நிச்சயமாக இந்த நான்கு ஒளிப்பதிவு ஆகிறது எங்களுடைய கலைஞர்களும் உங்களுடைய உதவிகளை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது என்னென்ன கலைஞர்களுக்கு என்னென்ன தேவையா இருக்கிறது, எங்களுக்கு பாட முடியுமான எங்களுக்கு இசையமைப்பும் தேவை என்று சொல்ற பொழுது நாங்கள் நோர்வேல இருந்த அந்த இசையமைப்பை செய்து தந்து எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய நாட்டுக்கும் பொருத்தமான முறையில ஒத்திணைக்கக்கூடிய முறையில அந்த பாடல்கள் பதிவில இருந்தால் நிச்சயமாக விக்கென்னு வந்து உங்களுக்காக அந்த பாடல்களை எல்லாம் அவர் தன்னால பணியும் செய்து தர தயாரா கட்டாயம்.
இதே மாதிரி மற்ற நிறைய இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள்.
அதே மாதிரி
அங்கேயும் இருக்கிறார்கள், இங்கேயும் இருக்கிறார்கள். கூட தாயகம் சேர்ந்த பாடல்களை நாங்கள் இப்ப எங்களை கடமை வந்து இதை வந்து
ஒரு ஆவணப்படுத்த
ஆவணப்படுத்துவோம். எனக்கு நாங்க ஆவணப்படுத்தணும். அடுத்த சந்ததிக்கு தெரியணும் என்ன நடந்தது தெரியணும். இந்த இளைஞர்கள இந்த இது போதை அது மாதிரி அந்த கட்டம்
கட்டாயம் கட்டாயம் இளம் சமூகம் வந்து ஒரு கல்வியில முன்னேறி வர வேண்டியவர்கள்.
ம்.
இன்றைக்கு அந்த ஒரு யுத்தத்துக்கு பிற்பாடு இளம் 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 வாலிபர்களை வந்து குறிவைத்து போத பெசுக்கு அடிமையாகி இன்றைக்கு பிள்ளைகள் வந்து பல்வேறுபட்ட ஆபத்துகளை சந்திச்சு கொண்டிருக்கிறார்.
Yeah, yeah, yeah.
விபத்துகள் மூலம் இறந்து போறார்கள். அதே மாதிரி வந்து பெற்றாருக்கு கீழ்ப்படியாமல் பிள்ளைகள் எவ்வளவோ பாதிப்படைஞ்சு மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்கள் வந்து நிறைய பேர் இறந்திருக்கிறார்.
ம். வந்துருக்கு.
பதிவுகளும் இருக்கு.
Yeah,
இந்த ஐஸ் போதை அதுகள் போன்ற எங்களுடைய நாட்டில வாழுகிற மக்களுக்கு அது பொருத்தமற்றது.
yeah.
இங்க உள்ள இதுகளுக்கு வந்து அது பாவிக்க முடியாது.
அப்படின்னா எங்க போராட்டம் சம்பந்தப்பட்ட, அதாவது எவ்வளவு இழப்புகளை சந்திச்சதுக்கு அதை வந்து நாங்கள் ஆவணப்படுத்தி அது எதிர்வரும் சந்ததிகளும் அதை பார்த்து அறிந்து கொள்ள அளவுக்கு நாங்கள் அதை டாக்குமெண்ட் பண்ணணும், ஆவணப்படுத்தணும்.
அவர்களுடைய எங்கள் நேரத்தை செலவழிச்சு நோர்வேல இருந்து வந்து அவர்கள் வேறு ஒரு தேவைக்காக வந்திருந்தவர் நேரடியா வந்து எங்களுடைய சனலை மதிச்சு நோர்வேல இருந்து எவ்வளவு வேலை பளு காரணமாக இருந்து வேற தேவைகளுக்காக வந்திருந்தாலும் இன்றைய நாளை வந்து இந்த புதுக்குடியிருப்பு மண்ணில உடையார்கட்டு குளத்துல வந்து ஒரு நேர்காணலை ஒன்று எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இதை மக்கள் எல்லாரும் இதை புரிந்து கொண்டு கலைஞர்கள் எல்லாம் வெளிப்படைய வேண்டும். இன்னும் புதிய புதிய படைப்புகளை நீங்கள் தர வேணும், நல்ல பாடல்களை எழுதி தர வேணும். எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் அந்த பாடல்களை அனுப்பி, அல்லது எங்களுக்கு நான் முதல் சொன்னது போல படிக்க முடியும். ஆனா எங்களுக்கு இசையமைப்புக்கு வந்து வசதி இல்லை. ஆனா நான் உங்களுக்கு ஒரு பாடலை படித்து தர்றோம், நடிக்க எங்களால் நடிக்க முடியும். எங்களுடைய நடிப்பு திறமைகளை காணொலியில கொண்டு வந்து மக்களை ஒரு வெளிப்படைய செய்ய வேண்டும் என்ற உதவிகள் கேட்டால் கட்டாயம் நாங்கள் அந்த எங்களுடைய காணொலிகள் ஒளிபரப்பாக தயாரா இருக்கு. எங்களுடைய இளம் இளைஞர்கள் யுவதிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்கட இளஞ்சுவதில் வந்து இப்ப இந்தியாண்ட சினிமா முகத்துல நாங்கள் அப்படி ஆழ்ந்து உறங்கி கொண்டிருக்கிறோம். உண்மையாவே நான் பார்க்க போனா இங்க யாழ்ப்பாணம், வன்னி உட்பட மட்டக்களப்பு, திருவண்ணாமலை மாவட்டங்களில் கிளப்படப்பு நிறைய வெளிவரும். அதற்கு ஆதரவு சரியா குறைவு. வீட்டவே கூட்டிக்கிட்டு தான் போவாங்க. அப்படி படங்கள் வந்து நல்ல முன்னேற்றம். ஆனா இங்க இந்தியா மாதிரி அதாவது இந்தியாண்ட வந்து அந்த ட்ரக்ஸ் அந்த எங்களை கலாச்சார பண்பாடு ஏனிலம் தொல்லியல் சார்ந்த தொல்லியல் சார்ந்த எங்களை தமிழர் அடையாளம் என்ன எல்லாத்தையும் ஆவணப்படுத்த அதாவது அவனுக்கு அங்க லைப்ரரி போனா எல்லாம் இருக்கு. இங்க என்ன இருக்கு? இங்க அது மக்கள் எதிர்காலத்துல அதை சொல்லலாம், இது எங்கள் இடம், இது இங்கே இது இருந்தது, இங்கே இது. ஆனா இளைஞர் அதை திரும்ப திரும்ப இந்தியா எங்களுக்கு வந்து தனிப்பட்ட படைப்புகளை வழங்க வேண்டும் மட்டும் விருப்பம்.
இந்த வகையில மீண்டும் நாங்கள் விக்கி அண்ணைக்கு இசை பயணம் வந்து தொடர்ந்து அவருடைய பணி மென்மேலும் மேலோங்கி வளர உலகெங்கும் வாழுகிற மக்கள் முடிந்தவரை வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். அவர் போடுற அத்தனை காணொலிகளுக்கும் நல்ல வரவேற்புகளை கொடுக்கணும். அவரும் வாழ அந்த கலைத்திறமையில வளர வேண்டும். பார்க்கிற, உதவி செய்கிற, ஒளிபரப்பாகிற எல்லோரும் வந்து ஒருங்கிணைஞ்சு வளர்ந்து சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியான செயற்பாடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நாளை எங்களுக்காக ஒதுக்கி தந்த அண்ணன் விக்கி அன்னைக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்து சேனல் சார்பில் மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் விக்கி, உங்கள் ஸ்ரீ.
நன்றி.